அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பழமொழி, 1000 ஆண்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துவிட முடியும், ஆனால் 2 பெண்களால் வாழ முடியாது. அதே சமகால பழமொழி மற்றொன்று, அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு? ஆக கல்வி மறுக்கப்பட்ட மக்களை கேவலப்படுத்த உருவாக்கப்பட்ட பழமொழி. ஒரு தந்தையிடம், குறிப்பாக இஸ்லாமிய தந்தையிடம் சென்றால் அவர் தன் மகள் வாங்கிய பட்டங்களை காட்டி, இதற்கு மேல் படித்திருந்தால் வா பெண் கேட்டு என்று சொல்கிறார். இதெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தின் வெளியே தெரியாத சமூக வழிகள். இன்றைய பெண்களிடம் கல்வி அறிவும் இருக்கின்றது, சமூக ஒற்றுமையும் இருக்கின்றது. அதனால்தான் சமூக நற்பணியில் இயங்கும் தம் சகோதரி அல்லது தோழியை அவருக்கு மேலும் ஊக்கம் தரும் வகையில் உரிய வாட்ஸ்அப் குழுமங்களில் அவர்களின் களப்பணி முன்னுரையோடு இணைத்து விடுகிறார்கள். இவ்வாறாக நம் மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட 1 ரூபாய் சதக்கா திட்டம் சமூக களப்பணியாற்றும் பெண்கள் குழுமங்களோடு தமிழகம் முழுக்கவே அறியப்பட்ட ஒரு குழுமமாகவும் அதன் தலைவி மகள் சாஜி அவர்களை அனைவருமே தெரிந்து வைத்துள்ளனர். அதனால்தான் அன்னை மர்யம் பெண்கள் அரபிக் கல்லூரி தரும் சிறப்பு விருதளிக்கும் நிகழ்வில் சிறந்த சமூக பணியாற்றும் நம் 1 ரூபாய் சதக்கா திட்டத்திற்கு விருதளிக்கும் எண்ணம் கொண்டு அவசியம் வர வலியுறுத்தி சென்று வந்தோம். பண்ருட்டி அருகே கடலூர் செல்லும் பாதையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் மேல் பட்டாம்பாக்கம் என்ற ஊரில் வசந்த மகாலில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த விருது நம் சதக்கா திட்டத்தின் தலைவி மகள் சாஜி, செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், கொடையாளர்கள், ஆர்வலர்கள் அனைவருக்கும் கிடைத்த விருதுதான் இது. இவ் அனைவரையும் வாழ்த்தி துவா செய்கிறேன்.
எம் ஆசியா பேகம், திருச்சி. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஹசீனா பேகம், விழுப்புரம். நாரே தக்பீர். தக்பீர். எம் அனீஸ், பூந்தோட்டம்.
உண்டான பாணியில் சமூகம் மற்றும் அரசியலில் அற்புதமாக அரசியல் சார்ந்த முறையில் உண்மையை உரக்க சொல்லும் சகோதரர் திருப்பூர் மதீன் அவர்கள் நடத்தி வரும் TM YouTube channel மீடியாவிற்கு IPK பெண்கள் கூட்டம் விருது வழங்கி மகிழ்கின்றது. நாரே தக்பீர். உயரிய நோக்கத்தோடு தங்களுடைய சொந்த வேலைகளை எல்லாம் பின்னோக்கி தள்ளி சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபடும், யார் எங்கே எந்த நேரத்தில் அழைத்தாலும் அயராமல் சமுதாய ஒற்றுமைக்காக ஓடோடி வரும் IMTM உடைய தமிழக முஸ்லிம் சமூக ஒற்றுமை கூட்டமைப்பிற்கு IPK பெண்கள் கூட்டம் விருது வழங்கி மகிழ்கின்றது. ஜனநாயகப்படுத்தியும் இஸ்லாமியர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர முயற்சி செய்தும் அதற்கான பல திட்டங்களை அரசியல் ரீதியாக தீட்டி தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கின்ற இஸ்லாமியர்களின் சொத்துக்களை, வக்ஃப் வாரிய நிலங்களை பாதுகாத்தும் கண்காணித்தும் சிறப்பான முறையில் செயல்பட்டு வரும் வக்ஃப் நிலம் மீட்பு கமிட்டி மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் தூத்துக்குடி சம்சுதீன் அவர்களுக்கு IPK பெண்கள் கூட்டம் விருது வழங்கி மகிழ்கின்றது. பொதுவழியில் தர்மம் மற்றும் சமூக சேவை செய்து கொண்டிருக்கும் நிலையில் இஸ்லாமிய பெண்களாகிய எங்களாலும் நன்மையில் ஆண்களோடு போட்டி போட முடியும் என்று பல சதக்கா திட்டங்களையும் சமூக சேவைகளையும் செய்து வரும் சகோதரி தஞ்சை சாகிதா பானு அவர்களுக்கு சிறந்த சமூக சேவைக்கான சிறப்பு விருதினை IPK பெண்கள் கூட்டம் வழங்கி மகிழ்கின்றது.